துப்புரவு பணியாளர்கள் ஐந்தாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் சென்னையின் பல்வேறு சாலைகளில் குப்பைகள் குவியல் குவியலாக தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்கும் தகவல்களை இப்போது கேட்கலாம். கேட்கலாம். லாவண்யா, வணக்கம். தற்போது சென்னையின் எந்தெந்த பகுதிகளில் குப்பைகள் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது, இவற்றை அகற்றுவதற்கு மாநகராட்சி தரப்பில் என்னென்ன நடவடிக்கைகள் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா, அது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம். சென்னை ரிப்பன் மாளிகையினுடைய வாயிலில் ஐந்தாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூன்றின் படி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களை ஆட்சிக்கு வந்தால் நிரந்தர பணியாளர்களாக ஆக்குவோம் என்று மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்து வந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நான்கரை ஆண்டு ஆட்சி காலம் முடிவடையக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது பணியாற்றி வரக்கூடிய அந்த தற்காலிக தூய்மை பணியாளர்களை தனியார் மயப்படுத்த சென்னை பெருநகர மாநகராட்சி ஆர்வம் காட்டி வருகிறது. மிகவும் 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 கண்டனத்திற்குரிய ஒரு விஷயமாக இதை தூய்மை பணியாளர்கள் கருதுகிறார்கள். ஐந்தாவது நாளாக, அதாவது இரவு பகல் பாராமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் மண்டலம் ஐந்து, மண்டலம் ஆறு ஆகிய பகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலுமே குப்பைகள் தேங்கி கிடக்கிறது. மூட்டை மூட்டைகளாக, குவியல் குவிகளாக, குன்றுகள் போல அந்த பைகளிலெல்லாம் கட்டப்பட்டு அந்த குப்பைகளானது தெருக்களில் கிடக்கிறது. இதன் காரணமாக துர்நாற்றம் வீசுவதாகவும் கொசுக்கள் உற்பத்தியாவதாகவும் இதனால் பல்வேறு சிரமங்களை பொதுமக்கள் நாளுக்கு நாள் சந்தித்து வருவதாகவும் வருத்தத்தோடு தெரிவித்தார்கள். நகரினுடைய நகரினுடைய பிரதான பகுதிகளிலெல்லாம் குப்பைகளை எடுத்துவிட்டு ஒவ்வொரு தெருக்களிலும் எந்தவித குப்பைகளையுமே எடுக்காமல் ஒரு நாடகம் நடத்தி வருகிறது சென்னை மாநகராட்சி. அதிலும் குறிப்பாக சென்னையினுடைய மாநகராட்சி மேயர் எந்த விதத்திலுமே ஒரு செயல்பாடுகளிலும் நடவடிக்கைகளிலும் அக்கறை காட்டாத வண்ணம் இருக்கிறார் எனவும் தூய்மை பணியாளர்கள் மிகவும் ஆதங்கத்தோடு தங்களுடைய அந்த கருத்துக்களை எல்லாம் நம்மிடம் தெரிவித்தார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் நாளுக்கு நாள் திமுகவினுடைய அந்த ஆட்சி காலத்திலேயே பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள் என்பதற்கு இந்த ஒரு விஷயம் என்பது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதாவது ரிப்பன் மாளிகையினுடைய வாயிலில் தூய்மை பணியாளர்கள் ஒரு கவலையோடு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மறுபுறம் சென்னையினுடைய அந்த தெருக்களிலெல்லாம் குப்பைகள் குவிந்து கிடந்து நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகிறார்கள். இந்த இரண்டு பிரச்சனைகளும் இந்த திமுக அரசினுடைய அந்த ஆட்சி காலத்தில் இருக்கிறது. தொடர்ந்து இந்த குப்பைகள் இப்படியே கிடந்தால் எங்களுக்கு மிகவும் ஒரு சிரமத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும் என பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். உடனடியாக அதிகாரிகள் இதனை கவனம் கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு தூய்மை பணியாளர்களை அனுப்பி இந்த குப்பைகளை எல்லாம் எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
தூய்மை பணியாளர்களின் போராட்டம் காரணமாக குப்பை மேடாக காட்சியளிக்கும் சென்னை குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி லாவண்யா.